வந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவருமாகிய ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குடும்பத்திலும் கர்த்தரிடத்திலும் அன்பு கூறுகிற ஒரு நல்ல நாளாய் இந்த நாள் உங்களுக்கு மாறுவதாக. ஒரு நல்ல ஒரு ஊரில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான குடும்பம் இருந்துச்சு. தேவனை ஆராதிக்கிற நல்ல குடும்பம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எல்லாரும் அவங்கள பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஒரு சின்ன பிரச்சனை கூட அவங்களுக்குள்ள வர்றதில்லை. ஒரு நாள் மாலை நேரத்தில் என்னுடைய கணவன் கடையிலிருந்து ஒரு அழகான ஒரு கண்ணாடி பொருள் ஒன்றை வாங்கி கொண்டு வந்தான். அவன் சைக்கிளிலிருந்தே பத்திரமாய் கொடுப்பதற்கு தன் மனைவி இடத்துல கொடுத்தான். மனைவி கையில் குழந்தை வச்சுருந்தாங்க. வெளியில் வீட்டுக்கு வெளியே வந்து வாங்கினாங்க. அவங்களும் வாங்கும்போது எப்படியோ கை தவறி கீழே விழுந்து அப்படியே உடைந்து விட்டது. பணமெல்லாம் வீணானது. பக்கத்து வீட்டில் பார்த்து கொண்டிருந்தவர்கள் மாலை நேரத்தில் பார்த்து கொண்டிருந்தவர்கள் இப்போ ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அவர் சொன்னார், மன்னித்துக்கொள், என்னுடைய தவறு, நான் சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டு உன்னை தந்திருக்கலாம், இந்த தப்பு நடந்திருக்காது. அவங்க சொன்னாங்க, என்னைய மன்னிச்சிருங்க, நான் குழந்தைய கீழே வச்சுட்டு இதை வாங்கியிருக்கணும், ஏன் தவறு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். மகிழ்ச்சியின் ரகசியம் மற்றவர்களை குற்றப்படுத்தாதது. மகிழ்ச்சியின் ரகசியம் தன் பிள்ளைகளை ஒத்துக்கொள்கிறது. மகிழ்ச்சியின் ரகசியம் ஐக்கியத்தை நிலைநாட்டுவது. புரிந்து கொண்டீர்களா? எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு கூறுங்கள், அன்பு திரளான பாவத்தை மூடும். நல்ல கவனிங்க, அன்பு திரளான பாவத்தை மூடும். வேதம் சொல்லுகிறது deep love for one another. அந்த ஊக்கமான அன்பு என்பதை ஆழமான அன்பு என்று ஆங்கில வேதாகமத்தில் வாசிக்கிறோம். யோசித்து பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் அவங்க குற்றப்படுத்துனாங்க, ரெண்டு பேரும் தன் காரியங்கள் இப்படி செய்திருக்கலாமே, தப்பு நடந்திருக்காதுன்னு சொன்னாங்க. எவ்வளோ அழகான குடும்பம். உங்களுடைய அன்பு மற்றவங்களுக்கு தெரியட்டும். ஒரு மாதிரியான வாழ்க்கை வாழுங்கள். எனக்கு சிரிப்பு என்ன வருதுன்னா, ஒரு மாதிரியான வாழ்க்கை வாழுங்கள், ஒரு மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துடாதுங்க. ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். மற்றவர்களுக்கு சாட்சியான மாதிரியான குடும்பமாய் கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. ஜெபிக்கலாமா? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுடைய சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரை, குற்றப்படுத்த துணியலப்பா, ரெண்டு பேருக்குள்ள ஊக்கமான அன்பு இருந்துச்சே, அதுபோல சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ தேவ அன்பை உட்கொண்டு வாழ கிருபை தாரும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.